பரீட்சித் மன்னன் அபிமன்யுவின் மகன் மற்றும் அர்ஜுனனின் பேரன். ஒரு முறை காட்டில் வேட்டையாடும் போது அவர் தனது அம்பினால் ஒரு மானை துளைத்தார். படுகாயமடைந்த மான் ஓடியது. பரீட்சித் மானை தேடிச் சென்றான். காட்டுக்குள் வெகு தூரம் நடந்தும் மானை காணவில்லை. களைப்புடனும் தாகத்துடனும் சாமிகா முனிவரின் மாட்டுத் தொழுவத்தில் அமர்ந்து பசுக்களுக்கு உணவளித்த பின் கன்றுகளின் வாயில் இருந்து வெளியேறும் நுரையை குடிப்பதைக் கண்டார். அவர் முனிவரிடம் கேட்டார், ஓ புனிதரே, நான் அபிமன்யுவின் மகன் பரீட்சித் மன்னன். நான் குத்திய ஒரு மான் தொலைந்து விட்டது. நீ அதை பார்த்தாயா? முனிவர் மௌன சபதம் கடைபிடிப்பதால் அரசனுக்கு பதில் சொல்லவில்லை. முனிவரின் மௌனத்தால் கோபமடைந்த பரீட்சித் தனது வில்லின் நுனியால் இறந்த பாம்பை எடுத்து முனிவரின் தோளில் வைத்தார். அப்போதும் முனிவர் பதில் ஏதும் சொல்லவில்லை. அவமானத்தை அமைதியாக அனுபவித்தார். முனிவர் தனக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காததைக் கண்டு பரீட்சித் தனது செயலுக்காக வருந்தினார். அமைதியாக அரண்மனைக்கு திரும்பினார். சாமிக முனிவருக்கு சிருங்கின் என்ற ஒரு மகன் இருந்தான். அவன் சம்பவம் நடந்த நேரத்தில் வெளியே சென்றிருந்தான். சிருங்கின் கடுமையான துறவரங்களை கடைபிடித்ததால் பெரும் ஆற்றலும் சக்தியும் கொண்ட ஒரு முனிவர். அவர் தனது சபதங்களில் கடுமையானவர், மிகவும் கோபமானவர். சமாதானப்படுத்துவது கடினம். பரீட்சித் அரசர் செத்த பாம்பை தோளில் வைத்து தன் தந்தையை அவமதித்ததற்காக அவரது நண்பர் ஒருவர் கூறினார். இதை கேட்டு மிகவும் கோபமடைந்த சிருங்கின் பாம்புகளின் அரசனான தக்ஷகனால் 7 நாட்களில் பரீட்சித்தை கடிக்கும்படி சபித்தார். இந்த சாபத்தை எறிந்துவிட்டு சிருங்கின் தந்தையிடம் சென்று இறந்த பாம்பை தோளில் சுமந்து அமர்ந்திருப்பதைக் கண்டார். தந்தையிடம் நடந்ததை கூறினான். முனிவர் தன் மகனை கடிந்து கொண்டார். நீ செய்த காரியத்தால் நான் மகிழ்ச்சி அடையவில்லை. துறவிகள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பரீட்சித் மன்னன் ஆட்சி செய்த நாட்டில்தான் நாம் வாழ்கிறோம். அவரால் பாதுகாக்கப்படுகிறோம். அவர் நம்மை காக்கவில்லை என்றால் நாம் நிம்மதியாக தவங்களை செய்ய முடியாது. பரீட்சித் இங்கு வந்தபோது களைப்பாகவும் தாகமாகவும் இருந்தது. என்னுடைய மௌன சபதத்தை அவர் அறியாமல் அவசரப்பட்டு செய்தான். நான் அவனை மன்னித்திருக்க வேண்டும். அரசர் யாகம் செய்யும் சடங்குகளை பாதுகாக்கிறார். இந்த சடங்குகள் நமக்கு மழையை தரும் தெய்வங்களை மகிழ்விக்கின்றன. அவை நமக்கு வளரத் தேவையான உணவுகளை வழங்கும் தாவரங்கள் மற்றும் மரங்களுக்கு உதவுகின்றன. ராஜா இல்லாத நாடு பாதிக்கப்படும். நீங்கள் அவசரமாகவும் பக்குவமாகவும் நடந்து கொண்டீர்கள். நான் செய்தது சரியோ இல்லையோ, நான் சொன்ன வார்த்தைகள் உண்மையாகிவிடும். ஒரு சபதத்தை ஒருபோதும் திரும்ப பெற முடியாது என்று சர்ஜின் நம்பினார்.
சாமிக முனிவர் தனது சீடர்களில் ஒருவரான குருமுகா என்ற மன்னனை பரீட்சித் அரசரிடம் சாபத்தை பற்றி தெரிவிக்க அனுப்பினார். குருமுகன் அரண்மனைக்குச் சென்று அரசனை சந்தித்து நடந்தவற்றை கூறினார். பரீட்சித் தனது மௌன வாக்கை அறியாமல் மகாமுனிவரை அவமதித்ததை எண்ணி அந்த சாபத்தை பற்றி அதிகம் வருத்தப்படவில்லை. பின்னர் பரீட்சித் தனது மந்திரிகளுடன் ஆலோசனை செய்து அவர்களிடம் ஆலோசனைப்படி ஒரு தனியான தூணில் ஒரு மாளிகை எழுப்பினார். இந்த மாளிகை காவலர்களால் நெருக்கமாக பாதுகாக்கப்பட்டது. யாரும் அரண்மனைக்குள் கண்ணுக்கு தெரியாமல் நுழைய முடியாது. மாளிகையில் அமர்ந்திருந்த பிராமணர்கள் தொடர்ந்து மந்திரங்களை உச்சரிப்பதில் ஈடுபட்டனர். தக்ஷகன் மாளிகைக்குள் நுழைய ஒரு ஏமாற்று வித்தையை உருவாக்கினான். அவர் சில பாம்புகளை துறவிகளின் வடிவில் எடுத்து அரசனுக்கு பழங்களை பரிசாக கொண்டு அரண்மனைக்குள் நுழைய செய்தார். தக்ஷகன் மன்னன் பரீட்சித்தின் அரண்மனைக்கு செல்லும் வழியில் காஷிக என்ற பிராமணரை சந்தித்தான். அவன் தக்ஷகனால் கடித்து இறந்த பிறகு பரீட்சித்தை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும் என்று கூறினான். தக்ஷகன் உமிழ்ந்த விஷத்தால் கருகிய மரத்தை உயிர்ப்பித்து தன் சக்தியை வெளிப்படுத்தினான். ஸ்ரூஞ்சினன் அவன் சாபம் நிறைவேற்ற வேண்டும் என்பதால் பரீட்சித்தை அவனால் காப்பாற்ற முடியாது என்று கூறி தக்ஷகன் காஷ்யபனை நிராகரித்தான். அரசனை காப்பாற்றினால் பிராமணன் வெகுமதியாக பெறக்கூடிய ஒரு பெரிய அளவிலான தங்கத்தை கஷ்யபிடம் கொடுத்தான். கஷ்யபர் தக்ஷகன் வழங்கிய தங்கத்தை ஏற்றுக்கொண்டு வீட்டிற்கு சென்றார். தக்ஷ்கா ஒரு சிறிய பூச்சியின் வடிவத்தை எடுத்து ஒரு பழத்தில் ஊடுருவியது. பாம்புகள் துறவிகள் போல் மாறுவேடமிட்டு மாளிகைக்குள் நுழைந்து அரசனை சந்தித்தன. சந்தேகமில்லா அரசன் தனக்கு வழங்கப்பட்ட பரிசுகளை ஏற்றுக்கொண்டான். துறவிகள் வெளியேற பிறகு மன்னன் பரீட்சித் தனது அமைச்சர்களுடன் பழங்களை உண்ணத் தொடங்கினார். விதியின்படி தக்ஷகன் மறைந்திருந்த பழத்தை எடுத்தான். பரீட்சித் பழத்தில் இருந்த சிறு பூச்சி வெளியே வருவதை கவனித்து அதை தன் கையில் எடுத்தான். அவர் தனது அமைச்சர்களிடம், சூரியன் மறையப் போகிறது, சாபத்திற்கான காலக்கெடு முடிய உள்ளது. இந்த பூச்சி தக்ஷகனாக மாறி என்னை கடிக்கட்டும். அதனால் முனிவரின் வார்த்தைகள் உண்மையாகி என் பாவம் தீரும். இதை அங்கு கூடியிருந்த அனைத்து ஞானிகளும் ஆதரித்தனர். மன்னன் பரீட்சித் தன் கழுத்தில் பூச்சியை வைத்தான். மன்னன் சிரித்து கொண்டிருக்கும் போது தட்சகன் தன் நிஜ உருவத்தை எடுத்துக்கொண்டு மன்னனின் கழுத்தில் சுருண்டு அவனை கடித்து அவனை உடனடியாக இறக்க செய்தான். தட்சகனின் விஷத்தின் நெருப்பால் மாளிகை முழுவதும் எரிந்தது.
மன்னரின் சபையில் இருந்த அமைச்சர்களும் மற்றவர்களும் அங்கிருந்து ஓடிவிட்டனர். தக்ஷகன் வானத்தில் செல்வதைக் கண்டார். பரீட்சித்தின் கவுன்சிலர்கள் அவரது இறுதி சடங்குகளை செய்து அவரது மூத்த மகன் ஜனமேஜயனுக்கு மன்னனாக முடிசூட்டினார்கள். அப்போது ஜனமேஜயன் சிறுவனாக இருந்தான். சிறிது நேரம் கழித்து அமைச்சர்கள் இளம் மன்னனுக்கு வலுவான ஒரு ஆதரவை வழங்க எண்ணி காசியின் மன்னன் ஸ்வர்ணவர்மனை அணுகி ஜனமேஜயனுக்கு தனது மகளை வபுஷ்டமாவை திருமணம் செய்து கொடுக்க சொன்னார்கள். மன்னன் அந்த யோசனையை ஏற்று தன் மகள் வபுஷ்டமாவை ஜனமேஜயனுக்கு திருமணம் செய்து வைத்தார். திருமணத்திற்கு பிறகு ஜனமேஜயன் தனது மனைவியுடன் பல இடங்களுக்குச் சென்று தனது மனைவியுடன் வாழ்க்கையை அனுபவித்தார். சிறிது நேரம் கழித்து ஜனமேஜயன் தனது மந்திரிகளிடம் தனது தந்தை மற்றும் அவரது சாதனைகளை பற்றி கேட்டார். பரீட்சித் எவ்வளவு பெரிய நல்லொழுக்கமும் கருணையும் கொண்ட ஆட்சியாளர் என்பதை அமைச்சர்கள் அவரிடம் சொன்னார்கள். அப்போது அவர்களிடம் தனது தந்தையின் மரணத்திற்கான காரணம் குறித்து கேட்டறிந்தார். அரசனிடம் பெற விரும்பிய செல்வத்தை கொடுக்க திரும்பி செல்லும்படி தக்ஷகன் வற்புறுத்துவது உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் அவரிடம் சொன்னார்கள். ஜனமேஜயன் தக்ஷனுக்கும் காஷ்யபனுக்கும் இடையே என்ன நடந்தது என்பதை அவர்கள் எப்படி அறிந்தார்கள் என்று கேட்டார். யாகத்திற்கு எரிபொருளாக சில விறகுகளை வெட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆலமரத்தின் காய்ந்த கிளையில் அமர்ந்திருந்த ஒருவரால் இது தெரிய வந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். அவர்களின் உரையாடலை கேட்டான். மரத்தை தக்ஷகன் கடிந்தபோது அவரும் எரிந்து சாம்பலானார். ஆனால் காஷ்யபர் மரத்தை மீண்டும் உயிர்ப்பித்த போது புத்துயிர் பெற்றார். தன் தந்தையை தக்ஷகா என்ற பாம்பு வஞ்சகத்தால் கடித்ததை அறிந்த ஜனமேஜயன் தன் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்க முடிவு செய்தார். கஷ்யபனை அரண்மனைக்கு வரவிடாமல் தடுத்ததற்காகவும் தக்ஷகனால் கடிக்கப்பட்ட மன்னனை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்காகவும் அவனது கோபம் தக்ஷகன் மீது செலுத்தப்பட்டது. தக்ஷகனால் கடிக்கப்பட்ட மன்னனை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்காகவும் அவனால் கோபம் தக்ஷகன் மீது செலுத்தப்பட்டது. தக்ஷகனால் கடிக்கப்பட்ட காஷ்யபனால் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டால் கேலிக்கு ஆளாக நேரிடும் என்பதால் தக்ஷகன் இதை செய்திருக்க வேண்டும் என்று அவர் உணர்ந்தார். ஜனமேஜயனுக்கும் தன் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்க உதங்க முனிவரால் தூண்டப்பட்டான். அவர் தனது நாட்டின் தலைமையை புரோகிதரை அழைத்து தனது விஷத்தின் மூலம் தந்தையை எரித்த தட்சகனையும் மற்ற பாம்புகளையும் எரிக்க தனது விருப்பத்தை தெரிவித்தார். சர்ப்பயாகம் என்று அழைக்கப்படும் ஒரு பலி சடங்கு இருப்பதாக அர்ச்சகர் அவரிடம் கூறினார். இதன் மூலம் பாம்புகளை நெருப்பின் கடவுளாக அக்னி அர்ப்பணிப்பதாக முடியும்.
சடங்குகளில் நன்கு தேர்ச்சி பெற்ற பிராமணர்களின் சேவைகளை ஈடுபடுத்தி அத்தகைய யாகத்தை நடத்த ஏற்பாடு செய்யுமாறு அரசன் கட்டளையிடுகிறான். முறைப்படி பாம்பு யாகம் செய்யப்பட்டது. அதாவது ரிஷிகள் என்கின்ற முனிவர்கள் உச்சரித்த மந்திரங்களின் சக்தியால் பல பாம்புகள் யாக நெருப்புக்கு இழுக்கப்பட்டு எரிக்கப்பட்டு சாம்பலாயின. இருப்பினும் அஸ்திக முனிவரின் தலையீட்டால் தக்ஷிகா காப்பாற்றப்பட்டார். அவர் ஜனமேயரின் இருந்து தக்ஷிகன் காப்பாற்றப்படுகிறார் என்ற வரம் பெற முயன்றார். யாகத்தில் வியாச முனிவர் கலந்து கொண்டார். ஜனமேஜயன் தனது முன்னோர்களான பாண்டவர்களின் கதையை வியாசர் ஏற்கனவே இதிகாச வடிவில் பதிவு செய்த கதையை சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். பின்னர் அது மகாபாரதம் என்று அறியப்பட்டது. வியாசர் தம் சீடரான வைசம்பாயனிடம் கதை சொல்லி இதை சொன்னார். இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிந்தது என்னவென்றால், விதியை யாராலும் மாற்ற முடியாது. அப்படி மாற்ற நினைத்தால் அது விபரீதமாகத்தான் முடியும். அதனால் இயன்றவரை நன்மையை செய்யுங்கள். நன்மையே நம்மளை காப்பாற்றும். கர்மாவிடமிருந்து நாம் எப்போதும் தப்பிக்க முடியாது. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை ஒரு ஆன்மீக கதையோடு உங்களை நான் சந்திக்கின்றேன்.